மத்தேயு பதிமூணாம் அதிகாரம் ஐம்பத்தி நாலாம் வசனம். தாம் வளர்ந்த ஊரிலே வந்து அவர்களுடைய ஜெப ஆலயத்திலே அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார். அவர்கள் ஆச்சரியப்பட்டு, இவனுக்கு இந்த ஞானமும் பலத்த செய்கைகளும் எப்படி வந்தது என்று ஆச்சரியப்பட்டு, நாசரேத்துக்கு போனாரு. நாசரேத்துல எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க, இவனுக்கு, ஏன்னா Jesus அங்கதானே வளர்ந்தாரு, இவனுக்கு எப்படி இவ்வளவு ஞானம், இவ்வளவு அற்புதம் செய்கிற வல்லமை எப்படி வந்துச்சு என்று அவரை அவங்க ஆச்சரியப்பட்டாங்களே தவிர அவரை விசுவாசிக்கல. நான் ஒரு ஆப்பிரிக்கா தீர்க்கதரிசி என்று அழைக்கப்படுகிற ஒருவருடைய வீடியோ பார்த்தேன். என்னமோ நான் பார்க்கறதெல்லாம் வித்தியாசமாக தான் பார்க்குறேன், மற்றவங்க பார்க்கறது வேற மாதிரி பார்க்குறாங்க, நான் பார்க்கறது வித்தியாசமாக தான் பார்த்தேன். அவர் வந்து ஆப்பிரிக்காவில் ஒரு பெரிய கூட்டம் நடத்துகிறாரு. அதில் ஒரு இந்தியனை கூப்பிடுறாரு. கூப்பிட்டவொன்னே அவன் வாரான். அவன் இந்தியாவிலிருந்து அவர் கூட்டத்துக்கு வந்திருக்கிறான். அவனை பார்த்து அவனுடைய அந்த இந்தியருடைய, அவர் ஒரு பெங்களூர்காரு, அவருடைய பிறந்த தேதி, அவர் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தார், எல்லாத்தையும் வெளிப்பாடாக சொல்கிறாரு. அவர் எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க. அப்புறம் சொல்கிறாரு, நீங்கள் ரேஸ் குதிரை வளர்க்குறீங்க அப்படின்னு, உங்களுக்கு குதிரைனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அவரு சொல்கிறாரு, நான் உங்களுக்கு பெங்களூரில் நீங்கள் வந்திருந்தீங்க, உங்கள் கூட்டத்துக்கு நான் வந்தேன், என் குதிரை ஒன்று எப்போ பார்த்தாலும் தோக்கும் ரேஸில், உங்கள் கூட்டத்துக்கு வந்து அடுத்த நாள் பார்த்தா அந்த குதிரை ஜெயிச்சிச்சு அப்படின்னாரு. உடனே எல்லாம் அலேலுயான்றாங்க. உடனே பார்த்தீங்களா எனக்கு உடனே இவர் சொல்கிறாரு, உங்கள் அப்பா வந்து ரேஸ் குதிரை வளர்த்தாரு, நீங்களும் ரேஸ் குதிரை வளர்க்குறீங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். பார்த்தீங்களா என்னுடைய கோட்டிலே நான் குதிரை உருவத்தை ப பறிச்சிருக்கேன், அதை பதிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே அந்த இந்தியாக்காரர் என்ன பண்ணுறாரு, உங்களுக்கு பாருங்க ஒரு பரிசு கொண்டாந்துருக்கேன்னு ஒரு குதிரை மாதிரி, அது ஏதோ ஒரு பேட்ஜ் மாதிரி இருக்கு, அதை கொடுக்குறாரு. அதை உடனே பிரசங்கியார் தன்னுடைய கோட்டில் குத்திக்கிறார். எல்லாரும் அல்லேலூயான்றாங்க, ஆச்சரியப்படுறாங்க. குதிரை ரேஸ்ன்றது ஒரு சூதாட்டம். குதிரை ரேஸ் சூதாட்டம் என்று இந்தியாவின் சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்கிறது. குதிரை ரேஸ் நடக்குது, சட்டப்படி அது நடந்து கொண்டிருக்கிறது, அது ஒரு சூதாட்டம் என்று நீதிமன்றமே சொல்லிவிட்டது. அது ஒரு பக்கம் இருக்குது. ஏன்னா ரேஸில் போய் பணம் கட்டுறதுன்றது ஒரு சூதாட்டம் தான், அது யாரும் மறுக்க மாட்டாங்க. அதில் சிலருக்கு ஆர்வம் இருக்கலாம், குதிரையை வளர்க்கலாம், அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் நான் வந்து உங்கள் கூட்டத்துக்கு வந்தேன், அடுத்த நாள் ஜெயிச்சிடுச்சு என் குதிரை, இவர் அந்த குதிரைய அந்த குதிரை ரேஸை ஊக்குவிக்கிற மாதிரி அது சரின்ற மாதிரி ஒரே தீர்க்க தரிசனமா சொல்றாரு. எல்லாரும் ஆமேன்றாங்க, அல்லேலூயான்றாங்க, ஆச்சரியப்படுறாங்க. நான் அதுக்கு அதை விட ஆச்சரியப்பட்டேன். என்ன இன்னும் என்னென்ன நம்ம பிரசங்கியார்கள் பண்ண போறாங்கன்னு எனக்கு ஆச்சரியமா போச்சு. ஆச்சரியப்படுறது பெரிய விஷயம் இல்லை. Jesus வை பார்த்து அவங்க ஆச்சரியப்பட்டாங்க. ஆனா அவங்க விசுவாசிக்கல. ஏன் விசுவாசிக்கல? எப்படின்னு கேள்விப்பட்டாங்க. இவனுக்கு எப்படி இந்த ஞானம் வந்திருக்கும்? அவங்க ஆராய்ச்சியெல்லாம் எப்படிதான்? ஒரு தச்சனுடைய மகன் தானே, இந்த சாதாரண மரியாளுடைய மகன் தானே, இங்க இருக்கிற இந்த யாக்கோபு, யூதா, யோசே, அவங்க தங்கச்சிங்கெல்லாம் இருக்காங்க, சாதாரணமான ஆளுங்க தானே, இவங்களுடைய சகோதரன் தானே, எப்படி இந்த ஞானம் இவனுக்கு வந்திருக்கும்? இந்த வல்லமை இவனுக்கு எப்படி வந்துச்சு? அந்த எப்படி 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 எப்படின்னு அதுலயே அவங்க உள்ளுக்குள்ள போயிட்டாங்க. அதுலதான் அவங்களுக்கு விசுவாசம் இல்லாம போயிடுச்சு. இந்த எப்படி மரியாள் கேள்வி கேட்டா, மரியாளே நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய், தேவனுடைய குமாரன் உன் வயிற்றில பிறப்பார்னு சொன்னவனே இது எப்படி ஆகும்? நான் புருஷனை அறியேனே. அது தப்பு இல்லை. ஏன்னா அதுக்கு முன் உதாரணம் கிடையாது. ஒரு கன்னிகை கர்ப்பவதி ஆகிறதுக்கு முன் உதாரணம் கிடையவே கிடையாது. அதனால தேவதூதன் அதுக்கு பதில் சொன்னான். எப்படின்னு பதில் சொல்லல. பரிசுத்த ஆவி உன் மேல வருவார், தேவனுடைய வல்லமை உன் மேல வரும், அது நடக்கும், அவரால கூடும், அவ்வளவுதான் பதில். எப்படின்றதுக்கு விளக்கம் வரல. ஆனா ஒரே ஒரு விளக்கம், பரிசுத்த ஆவியினால இது நடக்கும், உன்னதமானவருடைய பலத்தால இது நடக்கும், அவ்வளவுதான். அதுக்கு விளக்கம் அதான். எலிசபெத்துக்கு நடந்திருக்கு, உனக்கும் நடக்கும். எலிசபெத்துக்கு அவ கன்னிகை கிடையாது, வயசானவா, குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய உடல்நலம் இல்லாதவள், உடல்நிலை இல்லாதவள், வயசு வேற ஆகி போச்சு. அவளுக்கு அற்புதமா கர்ப்பவதியா இருக்கிறா, உனக்கும் நடக்கும். இதான் கொடுக்கப்பட்ட பதில். இதே கேள்வியை தான் சகரியா கேட்டான், யோவான் ஸ்நானகன் அப்பா. உனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கும், அவன் பேரு யோவான், பெரிய தீர்க்கதரிசியா இருப்பான். நான் என நான் கிழவன் ஆயிட்டேன், என் மனைவி கிழவி ஆயிட்டா, எப்படி நடக்கும்? உடனே தண்டனை வந்துடுச்சு. நீ விசுவாசிக்கல, குழந்தை பிறக்கிற வரைக்கும் நீ ஊமையா இருப்பாய், தண்டனை வந்துடுச்சு. ஏன்னா இதுக்கு முன் உதாரணம் இருக்கு. வயசானவங்க, முதுமை பருவத்துக்கு போனவர்கள் அற்புதமாய் குழந்தை பெற்ற உதாரணம் இருக்கு. ஆபிரகாம் சாராள் உதாரணம் இருக்கு. தங்களை ஆபிரகாமினுடைய பிள்ளைகள் என்று மாறுதட்டி கொள்கிறவர்கள் முன்னுதாரணம் இருக்கு. அதனால எப்படி என்கிற கேள்வியை மரியாள் ஒரு சராசரி மனுஷனா இருந்தா இன்னும் நான் எப்படின்னு கேட்டதுக்கு பதில் வரலையே. பரிசுத்த ஆவி வரும், வல்லமை வரும், ஆண்டவரால முடியும், எலிசபெத்துக்கு நடந்துச்சு உனக்கு நடக்கும்னு சொல்றது ஒரு பதிலா? நான் எப்படி அப்படின்னா எனக்கு விளக்க வேணும் என்று திருப்பி மரியாள் கேட்டிருந்தால் நிச்சயமா மரியாளை ஆண்டவர் பயன்படுத்தி இருக்க மாட்டார். மரியாளுக்கு அற்புதம் நடந்திருக்காது. முன் உதாரணங்கள் இருக்கும்போது ஆபிரகாமுக்கு நடந்துச்சு எனக்கு நடக்கும் என்று நாம் முன் உதாரணம் இருக்கும்போது எப்படின்னு கேட்கக்கூடாது. அதுக்குதான் முன் உதாரணங்கள் Bible இல் எழுதப்பட்டிருக்கு. மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, இதெல்லாம் முன் உதாரணங்கள், ரெஃபரன்ஸ். ரெஃபரன்ஸ் இல்லாததுக்கு எப்படின்னு கேட்டா பதில் நேரடியா வராது. ஏன்னா நமக்கு புரியாது, எப்படின்றது நமக்கு புரியாது. அதனால எப்படின்ற கேள்வியை கேட்டுட்டு உட்கார்ந்து உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடாது. அது நம்மை விசுவாசத்துக்குள் இழுத்துச் செல்வதை விட அவிசுவாசத்துக்குள் தான் இழுத்துச் செல்லும். அவிசுவாசத்துக்குள்ளே அவர்களை இழுத்துச் சென்றது நாசரேத் மக்களை. ஆண்டவரால் அங்கே அநேக அற்புதம் செய்ய முடியல. ஆகவே எப்படி என்பதை விட்டுவிட்டு ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்போம். பவுலை போல நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்று கேட்போம். ஆண்டவர் நம்மை விசுவாசத்துக்குள்ளே கொண்டு செல்வார். அற்புதங்கள் நடக்கும். ஆமென்.